ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த 2025 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்குது பாருங்க, அது வந்து 4 கிரகங்களின் அடிப்படையில் தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனால் இந்த 4 கிரகமும் வருகின்ற 2025 பெயர்ச்சியாகின்றன. அப்போ இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் 2025 உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி நேயர்களே, தர்ம சிந்தனை மிக்கவர்கள், எதிலும் நேர்மையானவர்கள், பக்திமான்கள் அப்படிலாம் சொல்லப்படக்கூடியது இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களை தான். அப்பேற்பட்ட இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு 2025 எப்படி இருக்கின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனியின் பெயர்வில் அர்த்தாஷ்டம சனி தொடங்குகின்றது. இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். 3ல் ராகு வர்றதும் 7 குரு போடுறதும் வெரி குட் பீரியட். சரிங்களா? அர்த்தாஷ்டம சனியின் தாக்கத்தை அது பெரிய அளவில் உங்களை அனுபவிக்க விடாது, தடை செய்யும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? சரி, என்ன நன்மைகள்லாம் உண்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட் பாயிண்ட், வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக வேலை இல்லாமல் இருந்தவங்க, அல்லது வெளிநாட்டு வேலைக்கு தான் போவேன், இல்லை அரசு வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. First point. ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளிநாடு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு முயற்சிகளில் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுத்தரும். ஆக வெளிநாட்டு வாய்ப்புகள் சிறப்பாக உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை வழங்குகின்ற காலகட்டமாக இருக்கின்றது. பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வினை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படாது, நிதான வளர்ச்சி உண்டு. ஸ்பீடாக இருக்காது, வளர்ச்சி ஸ்பீடாக இருக்காதே தவிர நிதானமான வளர்ச்சி அது ஏற்படுத்தியே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எங்கெங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணவரவு. பணவரவை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கையில் நல்ல பண புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. பண அமைப்புகளை பற்றி நீங்கள் பெரிதாக கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் வேறு என்னென்ன சிறப்புகளை எல்லாம் உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இடமாற்றம்.
நீண்ட நாளாக இந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு மாறணும்னு நினைக்கிறேன், அடைய முடியல. நீண்ட நாளாக இந்த வேலையிலேருந்து இந்த வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறேன், அடைய முடியல. நீண்ட நாளாக இந்த விஷயத்தை விட்டு இந்த விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு மாற்றம், ஒரு மனமாற்றமோ இடமாற்றமோ உத்தியோக மாற்றமோ தொழில் மாற்றமோ எந்த மாற்றம் வந்தாலும் இந்த காலகட்டத்தில் எடுத்துங்க, சூப்பர் மாற்றங்கள் வரும். அந்த மாதிரி மாற்றத்திற்கான ஒரு அற்புதமான ஆண்டாக தனுர் ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு அமைகின்றது. ஆக அந்த மாற்றங்களை எடுத்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் படிப்பு விஷயங்களில் ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். தொழில் விஷயங்களில் ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த ரெண்டு அமைப்புகளுக்குமே ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ஆனால் இருக்கிறதை விட பரவாயில்லைங்கிற முன்னேற்றம் உறுதியாக உண்டு. அது நான் சொல்கிறது உயர்கல்வி படிப்பு, சரிங்களா? பள்ளி படிப்பு இல்லை, அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக வேறு என்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் திருமணம் கைகூடி வரும், திருமண முயற்சிகள் வெற்றி அடையும், புத்திரபாகியமும் வெற்றி அடையும். ஏன்னா குரு பகவான் நல்ல வலுவான அமைப்புகளில் ஏப்ரல் மாதம் முடிச்சு மே மாதத்திலிருந்து நல்ல வலுவான அமைப்பில் செகண்ட் ஹாஃபில் அமைகின்றார். ஆக கூடுமானம் வரையிலும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த ஆண்டு தனுசு ராசினியர்களுக்கு அமைகின்றது. அதனை அடுத்ததாக குடும்பம்லாம் அமையுங்க தம்பி, நல்லதுதான். நமக்கு 1008 பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குல்ல குடும்ப வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி கணவன் மனைவி உறவு சீரும் சிறப்புமாக அமையும். அப்போ பார்த்துக்கிடுங்க, இந்த காலகட்டம் மன வாழ்க்கையிலும் ஏற்றம், மன வாழ்க்கை அமையவும் செய்யும். ரெண்டுமே இந்த காலகட்டத்தில் தனுர் ராசி நேயர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தின் அடிப்படையில் இந்த காலகட்டம் சிறப்பு. அதனை அடுத்ததாக எல்லாமே பண்ணுறேங்க, எனக்குன்னு குடும்பமானாலும் சரி வெளியிலேயானாலும் சரி ஒரு ரெக்கக்னிஷனே கிடைக்கல, ஒரு அங்கீகாரமே கிடைக்க மாட்டேங்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதை அன்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், குடும்பம்னு எந்த இடமா இருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரங்கள் உறுதியாக கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கேன், அரசியலில் இருக்கேன், இல்லை பொது வாழ்க்கையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பொது வாழ்க்கையில் நல்ல பெயர் பெறக்கூடிய காலகட்டம். அவராப்பா அவர் பீரியடில் வந்தாம்மா இந்த டேங்க் போட்டு கொடுத்தாரு, அவர் பீரியடில் வந்தாம்மா இந்த ரோட்டை போட்டு கொடுத்தாரு, அவர் நல்ல மனுஷமா நிறைய பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி உங்கள் பேரும் அந்தஸ்தும் உயரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த ஜாதகம் உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தனுசுவை பொறுத்த மட்டிலும் ஒரு சில நெகட்டிவான அமைப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வீடு, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் அனைத்திற்கும் மேன்மையையும் அனைத்திற்கும் ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. சகோதர பிரச்சனைகள், பங்காளி சண்டை எதையாவது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் ஒரு புல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. சொத்துனால பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னா அதுக்கு உறுதியாக புல் ஸ்டாப் வைக்கும், சரிங்களா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதனை அடுத்த அமைப்பாக நீண்ட நாளாக ஏதாவது உதவி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, யார்கிட்டயாவது உதவி கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, இல்லை அரசாங்க உதவிகளுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டம் எதிர்பார்க்கின்ற இடங்கள்லேருந்து உதவிகளை பெற்றுக் கொடுக்கும்.
ஆக உதவிகளுக்கான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் தயை கூர்ந்து மனதில் உள் வச்சுக்கிட்டு முயற்சி செய்யுங்க. அதனை அடுத்த அமைப்பாக வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு எல்லாவற்றுக்குமே பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னேற்றத்தை தான் வழங்குகின்றது. பின்னடைவுன்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. சரிங்களா? அதனால் ஒன்றும் பயப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்க, எங்கேயாவது கவனமாக இருக்கணும்னா 1-2 இடங்களில் தான் கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால தொழில் பண்ணுங்கள், முதலீடு பண்ணுங்கள், ரைட், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதை பெரிய முதலீடாக கொண்டு போய் உள்ளே வைக்காதீங்க. உங்கள் சக்திக்கு மீறி கொண்டு போயிட்டு உள்ளே வைக்காதீங்க. உங்கள் கெப்பாசிட்டி என்னவோ அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற முதலீடு போட வேண்டியது இந்த அவசியம் இந்த வருடத்தில். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த்தில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டே இருக்கும். நிம்மதியாக நகர முடியாது. சரிங்களா? 2 நாள் தலைவலி சரியாக போச்சு, 3வது நாள் கால் வலி மூட்டு வலி ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி உணவு பழக்க வழக்கத்தை ஏற்றுக்கிட்டு வெளிப்படையாக பேசி பேசி புரிஞ்சுக்கிட்டு நகர வேண்டியது அவசியம், குடும்பத்திற்குள்ளவும் சரி. ஆக ஹெல்த்லேயும் கவனமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். நீங்கள் அந்யோன்யமாக இருந்துக்கிட்டால் போதும். பிறரை பார்த்து இப்படி, அவர்களை பார்த்து இப்படின்னு பெருசாக வாழ ஆசைப்படாதீங்க. அந்த ஆசையை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. படிக்கிற பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன மந்த தன்மை படிப்பில் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமானது. அதனை அடுத்ததாக தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு ஃப்ளோ அப்படியே நன்றாக இருக்கும். பாருங்க, அப்படியே கண்ணுறங்குற மாதிரியே இருக்கும். ஆனாலும் லைஃப்பில் முன்னேற்றம் இருக்கும். அப்படியே சாயிற மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் முன்னேற்றம் இருக்கும். அப்படியே பின்னடைவாகிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த ப்ராசஸ் எடுத்தாலும் மந்தமாகும், ஆனால் அதன் வெற்றியை நீங்கள் அடைவீர்கள், கவலைப்படாதீங்க. ஆனால் ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷர் தரும் நண்பர்களே. என்னதான் முன்னேற்றம், என்னதான் வேலை அமைப்பு அமைந்தாலும் கூட ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷரை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. அதே போல் ஏதாவது சொத்து வாங்க போகிறீங்க, பொருள் வாங்க போகிறீங்க, 1க்கு 2 முறை பார்த்து வாங்கணும். உங்கள் பேரில் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் சரிங்களா? அதில் ஏதாவது பிரச்சனையோ வில்லங்கமோ வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சொத்து சேர்க்கையில் மிக மிக கவனம் தேவை. இவ்வளவுதாங்க இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசி நேயர்களுக்கு பலாபலன்கள் இப்படி தான் அமைகின்றது கோச்சார ரீதியாக. இங்கே வழிபாடு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்திற்கு தெய்வ வழிபாடுகளில் அம்பாள் வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. அதை செய்வது நல்ல மேன்மை தரும். திங்கள் கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகள், சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதனை அடுத்ததாக இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது 10% தமுங்க, சரிங்களா? அதுக்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் உங்களுக்கு என்ன ஒரு முக்கிய விஷயம் செய்கிறதா இருந்தாலும், இல்லை முக்கியமான முதலீடு செய்கிறதா இருந்தாலும், முக்கியமான விஷயத்தில் தலையிடுறதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒன்ஸ் பார்த்து பரிசீலனை பண்ணிட்டு வாங்கிக்கணும். கோச்சாரங்கிறது 10%, அது முழு பலன் கிடையாதுங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக சுய ஜாதகப்படி தசாபுக்தி அமைப்புகளும் சிறப்பாக இருந்தால் இந்த ஆண்டு மிக மிக சிறப்பான அமைப்பு, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. கூடுதலாக பைரவ பெருமானை இறுக பிடிச்சு வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.